வாழ்க வளமுடன். இன்றைய நாள் இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை, குளிகை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சூரிய உதயம் ஆறு பதினைந்து, கரணம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. திதி இன்று மாலை ஐந்து பனிரெண்டு வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு பதினைந்து வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. யோகம் இன்று இரவு எட்டு பதினைந்து வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று இரவு எட்டு பதினைந்து வரை மகம், பின்பு பூரம். மேஷராசி நேயர்களே, வீட்டில் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பொருள் வரவுகளுக்கேற்ப செலவுகள் கூடும். மற்ற ஊழியர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். தேவைகளை நிறைவேற்றி கொள்வதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். பேச்சுக்களில் லாபங்கள் கிடைக்கும். நட்பு வட்டாரம் விரிவடையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். பரணி நிம்மதி கிடைக்கும். கிருத்திகை பேச்சுக்களில் நிதானம் தேவை. ரிஷபராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்களினால் அனுகூலங்கள் ஏற்படும். பொருள் வரவுகள் கூடும். சேமிப்புகள் அதிகமாகும். எதிலும் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். நினைத்த காரியம் நிறைவேறும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் வருமானம் கூடும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். கிருத்திகை அனுகூலங்கள் ஏற்படும். ரோஹிணி கௌரவங்கள் கூடும். மிருகசிரீஷம் முன்னேற்றமான நாள். மிதுன ராசி நேயர்களே, வியாபாரத்தில் நட்புகள் கிடைக்கும். மாலை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அலைச்சல்கள் அதிகமாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். மற்றவர்களின் ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷம் அடைவீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். எதிர்பாராத பொருள் வரவுகள் கிடைக்கும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிருகசிரீஷம் நட்புகள் கிடைக்கும். திருவாதிரை அனுபவங்கள் அதிகமாகும். புனர்பூசம் பொருள் வரவுகள் கூடும். கடகராசி நேயர்களே, மனதிற்கு பிடித்தவர்களின் மூலம் ஒத்துழைப்பான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் மேன்மைகள் ஏற்படும். சுற்று வட்டாரத்தில் கௌரவங்கள் கூடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். பிள்ளைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். வீட்டில் உள்ளவர்களின் மீது அக்கறை செலுத்துவது நல்லது. முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். லாபங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். புனர்பூசம் ஆதரவுகள் கூடும். பூசம் கௌரவங்கள் மேலோங்கும். ஆயில்யம் நல்ல முடிவுகள் கிடைக்கும். சிம்மராசி நேயர்களே, அலுவலகத்தில் கடமைகள் அதிகமாகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். எதிலும் யோசித்து செயல்படவும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. எதிலும் பொறுமையுடன் செயல்படவும். நிம்மதியான நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மகம் கடமைகள் கூடும். பூரம் நிம்மதி கிடைக்கும். உத்திரம் கௌரவங்கள் மேலோங்கும். கன்னிராசி நேயர்களே, மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். புதுவிதமான சிந்தனைகள் உருவாகும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் அதிகமாகும். மனமகிழ்ச்சி உண்டாகும். நட்பு வட்டாரம் விரிவடையும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். உத்திரம் சிந்தனைகள் கூடும். ஹஸ்தம் உதவிகள் கிடைக்கும். சித்திரை நட்புகள் அதிகமாகும். துலாம் ராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். போட்டி பொறாமைகள் விலகும். சாதகமான முடிவுகள் கிடைக்கும். எதிர்ப்புகள் விலகி வெற்றிகள் கிடைக்கும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். வியாபாரத்தில் மேன்மைகள் ஏற்படும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். நினைத்த காரியம் நிறைவேறும். தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சித்திரை வளமான நாள். சுவாதி நெருக்கம் உண்டாகும். விசாகம் லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். விருச்சிகராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மேலதிகாரிகளுடன் இருந்து வந்த தடைகள் விலகும். யோசித்து செயல்படுவீர்கள். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வீடு கட்டும் எண்ணம் மேலோங்கும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். மகிழ்ச்சிகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விசாகம் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அனுஷம் முயற்சிகள் கைகூடும். கேட்டை நெருக்கம் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். சொந்த பந்தங்களின் மூலம் சுப செய்திகள் கிடைக்கும். வீட்டு விஷயங்களில் அக்கறை செலுத்துவது நல்லது. தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். பொருள் வரவுகள் மேலோங்கும். ஆடம்பர பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். பணியில் நிம்மதியான நிலை ஏற்படும். ஆதாயங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மூலம் குழப்பங்கள் தீரும். பூராடம் பொருள் வரவுகள் கிடைக்கும். உத்திராடம் பிரச்சனைகள் நீங்கும். மகர ராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். பொருள் வரவுகள் மேலோங்கும். அலைச்சல்களினால் அனுகூலங்கள் உண்டாகும். மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திராடம் ஆதரவுகள் கூடும். திருவோணம் அனுகூலங்கள் ஏற்படும். அவிட்டம் நிம்மதியான நாள். கும்பராசி நேயர்களே, பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும்.
எதிர்பார்த்த வருமானம் கிடைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். வீட்டில் சுப செய்திகள் கிடைக்கும். எதிலும் தன்னம்பிக்கை அதிகமாகும். பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை ஏற்படும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அவிட்டம் வருமானம் கூடும். சதயம் செலவுகள் அதிகமாகும். பூரட்டாதி திறமைகள் அதிகமாகும். மீனராசி நேயர்களே, எதிலும் யோசித்து செயல்படவும். சொந்த பந்தங்களின் வருகையால் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடம் மாற்றம் கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். பணியில் நிதானம் தேவை. பொருள் வரவுகள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். பூரட்டாதி பொறுமையுடன் செயல்படவும். உத்திரட்டாதி மாற்றங்கள் கிடைக்கும். ரேவதி நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.